கனடாவில் காணாமல் போன தமிழர் தொடர்பில் போலீசார் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த முப்பத்தோராம் தேதி முதல் காணாமல் போன அறுபத்தி நான்கு வயதான யோகராஜா என்பவரை போலீசார் தேடி வருகின்றனர். பிரம்டன் நகரில் வைத்து அவர் காணாமல் போனதாக உறவினர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் காணாமல் போன யோகராஜாவை கண்டுபிடிக்கும் முயற்சிகளை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர். குறித்த நபரை கண்டுபிடிக்க பீல் பிராந்திய போலீசார் பொதுமக்களின் உதவியினை நாடியிருந்தனர். கடந்த ஒரு வாரமாக கண்டுபிடிக்கப்படாத நிலையில் யோகராஜாவை கண்டுபிடிக்கும் நடவடிக்கையில் யோர்க் போலீசாரும் இணைந்துள்ளனர். குறித்த நபர் பயணித்த வாகனம் நேற்று முன்தினம் கிங் சிட்டியில் இறுதியாக காணப்பட்டதாகவும் பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்துள்ளனர். யோகராஜா தொடர்பில் இதுவரை தகவல் கிடைக்காத நிலையில் போலீசாரும் அவரது குடும்பத்தினரும் அவரது பாதுகாப்பு குறித்து கவலை தெரிவித்துள்ளனர். இவரை அல்லது குறிப்பிட்ட வாகனத்தை கண்டவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளனர். இதேவேளை யோகராஜா திட்டமிடப்பட்டு கடத்தப்பட்டிருக்கலாம் என்றும் குடும்பத்தினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.